உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj Sha. Sha வைச்சல் குட்டீஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆபாசத்தின் உச்சமாக இருக்கக்கூடிய thoothukudi kothanar அப்படின்ற பாட்டு இன்ஸ்டாகிராமில் வைரலாக சுற்றிட்டு இருக்கு. இதனுடைய பின்னணி என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த பாட்டு பண்ணவங்களுக்கு 3 வருஷம் ஜெயில் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்றதை பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டு குழந்தை ஆண்ட்ராய்டு மொபைல்லே இருக்குது, இன்டர்நெட்லேயே இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு வீடியோ. நார்மலாக நம்ம எல்லா வீடியோவும் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல மாட்டோம். ஆனால் இந்த வீடியோ சொசைட்டிக்கு மிகவும் தேவையான வீடியோ, நிறைய பேருக்கு ஷேர் பண்ண வேண்டிய ஒரு வீடியோ. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால சோசியல் மீடியாவில் இப்படி ஒரு சில நெகட்டிவ்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த சொசைட்டிக்கு எத்திக்கல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தெரிஞ்சவங்க நிறைய பேர் தேவைப்படுறாங்க. Crud Academy என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எனி கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, டிப்ளமோ கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, app development, artificial intelligence, data science, full stack development இந்த மாதிரியான ஐடி கோர்சஸ் எல்லாம் உங்களுக்கு ட்ரெயின் பண்ணி ஐடி வேலைகளில் ஜாயின் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆன்லைன்லேயும் எடுக்கிறாங்க, நேரடி கிளாஸஸும் இருக்குது. நேரடி கிளாஸஸ் Chennai, Madurai, Bangalore, Coimbatore இந்த மாதிரி இடங்கள்ல வந்து இருக்குது. ஸோ நிறைய பேர் இந்த மாதிரியான கோர்சஸ் எடுத்தாலும் இவங்களுடைய ரிவ்யூ நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் shaa boo three சப்ஸ்கிரைபருக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது 50% மார்க்கெட் ரேட்டை விட டிஸ்கவுண்ட் தரோம்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் பின் டு டாப்லேயே வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே வச்சிருக்கேன். உடனடியாக கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய திறமைகளை வளர்த்து நல்ல வேலைகளில் ஜாயின் பண்ணுங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே anirudh ஓட வாய்ஸில் இந்த thoothukudi kothanar அப்படின்ற பாட்டு இன்ஸ்டாகிராமில் என்னையால் அங்கங்கே பார்க்க முடிஞ்சுது. என்னடா இவ்வளோ கேவலமாக இருக்குது இந்த பாட்டு, இப்படி இன்ஸ்டாகிராமில் வைரலாக சுற்றிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி ஒரு வீடியோ பண்ணலாம்னு அப்படி அப்போ நினைக்கும் போது தெரியாதவங்களுக்கும் நம்மளே இந்த பாட்டை வந்து தெரிய வச்சிட வேணாம் அப்படின்னு வந்து தோணுச்சு. ஆனால் வாரத்தில் ஒரு நாளாவது என் வீட்டில் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நானும் சரி என் ஒய்ஃபும் சரி, வீட்டுக்கு கீழே நம்ம ஏரியா வந்து முட்டுச்சந்து தான், வண்டி கார்லாம் வந்து போகாது. அப்படிங்கும் போது அங்கே விளையாட ஏதுவாக இருக்கும், நல்ல ஒரு சிமெண்ட் தரையும் வந்து இருக்கும். சின்ன பசங்க, சின்ன குழந்தைங்க, ஒரு 8 வயசு 10 வயசு பசங்க ஒரு 12 பேர்கிட்ட இருப்பாங்க நம்ம ஏரியாவில். எல்லாரும் சேர்ந்து கிரிக்கெட் ஆடுறதுலேருந்து ஏதாவது ஒரு புதுசு புதுசாக எடுத்துகிட்டு வருவாங்க அந்த பசங்க. அதெல்லாம் அவங்களோட சேர்ந்து சேர்ந்து விளையாடும் போது எனக்கு எப்பயுமே என்ன தோணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளை நம்ம அப்படி தோளில் தூக்குறதை விட அவங்க உயரத்துக்கு போய் அவங்க உலகத்துக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு வந்து தோணும். ஸோ நமக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தையும் வெளியே கொண்டு வர்றதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி விளையாண்டுட்டு இருக்கும்போது இந்த ரீல்ஸ் பற்றி பேச்சு வந்தது. ஒரு சில பாடல்கள் பற்றி ஏதோ ஒரு பாட்டு பாடினாங்க. அந்த பாட்டு என்னன்றது தெரில. அப்போ அந்த பாட்டை பற்றி சொன்னாங்க, அடுத்து இன்னொரு பாட்டை பற்றி சொன்னாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒருத்தன் அந்த இதில் thoothukudi kothanar அதுக்கடுத்து ஒரு வரி பாடினா எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. அந்த பாட்டு பாடினோடனே என்னடா இது, ஏன்னா அதுக்கடுத்து வர்ற வரியெல்லாம் இன்னும் ஒஸ்ட்டாக இருக்கும். அதில் 2-3 வரி அந்த பையனுக்கு வந்து தெரியுது. ஆனால் அவனுக்கு இது ஆபாச வார்த்தை, கெட்ட வார்த்தை அப்படின்னு தெரியாமல் அந்த பாட்டை வந்து பாடுறான். ஏன்டா இந்த பாட்டெல்லாம் பாடுறடா, anirudh ப்ரோ பாடினது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டோட சொல்கிறான். ஏன்னா அவனுக்கு anirudh ஓட நிறைய பாட்டு நல்லா தெரியும். அந்த மோசமான பாடலை மோசமான வரின்னு தெரியாமல் அவன் பாடும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த சின்ன பையன் வரைக்கும் அந்த விஷயம் வந்து ரீச் ஆயிருக்கு, இதை பற்றி நம்ம அவேர்னஸ்க்காவது பேசியே ஆகணும் அப்படின்னு வந்து தோணுச்சு. இன்ஸ்டாகிராமில் அதுக்கப்புறம் போய் பார்க்கும்போது பல லட்சங்கள், அது வந்து நிறைய பேர் வந்து மீம் மெட்டீரியல்லேருந்து ஆரம்பித்து நிறைய விஷயங்களில் அந்த thoothukudi kothanar அப்படின்ற பாட்டை வந்து பயன்படுத்தியிருக்காங்க.
இந்த முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் பத்திரிக்கைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த மோசமான பிட்டு புக்குன்னு சொல்லுவாங்கல்ல, ஏன்னா நம்ம டேரிங்காக ஓப்பனாகவே பேசுவோம். ஆண் பெண் உறவு சம்பந்தப்பட்ட அந்த வார்த்தைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் யோசிக்க முடியாத வார்த்தைகள்லாம் வச்சு அந்த பாட்டு வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அந்த பாட்டு எப்படி உருவாச்சுன்னு பார்க்கும்போது இன்ஸ்டாகிராமில் ஒரு ஃபீமேல் இருக்காங்க. அவங்க நிறைய இந்த மாதிரியான வல்கான வார்த்தைகளை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இன்ஸ்டாகிராம் வீடியோஸில் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ இப்படி பயன்படுத்தின அந்த வார்த்தைகள், அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த கமெண்ட்ஸை வந்து அவங்க வாசிக்கிறது அதுவும் ரொம்ப மோசமான கமெண்ட்ஸாக தான் இருக்குது. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து வச்சு ஏஐ டூலை பயன்படுத்தி anirudh வாய்ஸ் அதில் மிக்ஸ் பண்ணி, இதுக்கு வந்து anirudh பாடலை ஏஐயை பயன்படுத்தி anirudh வாய்ஸில் இந்த பாட்டை வந்து சோசியல் மீடியாவில் வந்து விட்டுருக்காங்க. சோசியல் மீடியாவில் விட்டதுக்கப்புறம் இந்த பாட்டு வந்து வைரலாக வந்து சுற்றிட்டு இருக்கு. ஏஐ அப்படின்றது சம விஷயம். எஸ்பிபி அவர்கள் மறைந்ததுக்கு அப்புறமும் அவருடைய வாய்ஸை ஏஐ டூல் மூலமாக நம்மளால் கேட்க முடியுது. பவதாரணி அவர்கள் மறைந்ததுக்கு அப்புறமும் கோட்டில் அந்த பாடலை கேட்கும் போது அவங்க ஃபேமிலிலாம் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. ஸோ ஒரு டூல் அப்படின்றது நல்லதையும் பண்ணும், நம்ம யூஸ் பண்ணுறவங்கள பொறுத்து தான். ஆனால் இந்த thoothukudi kothanar அப்படின்ற பாட்டு அப்பா வக்ரத்தின் உச்சமாக வந்து இருக்குது. நான் anirudh டீமில் சோசியல் மீடியாவில் ஒரு நண்பர் வந்து இருக்கார், அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினேன். ஆமாம், இது அனிருத்கிட்டேயும் சொன்னோம், இதை பற்றி நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம், இதற்கான நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து அவர் ஒரு விஷயம் வந்து சொன்னார். சோசியல் மீடியாவில் சென்சார் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் கெட்ட வார்த்தை பேசுனீங்கன்னா அது பப்ளிக்கில் அது வந்து ஒரு சட்டப்படி குற்றம். உங்களை 3 ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை உங்களுக்கு கொடுக்க முடியும், 5 லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைன் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு சட்டம் வந்து சொல்லுது. ஏற்கனவே ஒரு யூடியூபர் கெட்ட வார்த்தை பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாதிக்கப்பட்டதெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ அந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து லிஸ்ட்டில் எடுத்துகிட்டு இருக்காங்களாம். சைபர் கிரைமே வந்து ஏஐ டூலை பயன்படுத்தி இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் கெட்ட வார்த்தை பயன்படுத்துகிறவங்கள மானிட்டர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சிலருக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. அவங்க தொடரும் பட்சத்தில் இந்த 3 ஆண்டு சிறை தண்டனை அப்படின்றது சோசியல் மீடியாவில் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி கெட்ட வார்த்தைகளை ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரியான சட்டங்கள் பாய வாய்ப்பு இருக்குது. சரி, சட்டம் கவர்மெண்ட்டு அவங்க பார்த்துக்கணும், இதெல்லாம் இருக்குது, ஓகே. சட்டம் வந்து தன்னுடைய கடமையை செய்யணும், சோசியல் மீடியாவில் இதுக்கு சென்சார் வரணும் அப்படின்ற பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டு இருக்கும் போது அது நடக்கும்போது நடக்கும். ஆனால் நம்ம வீட்டு குழந்தைங்க நம்ம வீட்டு ஃபோனை வச்சுக்கிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்காமல் தவிர்க்கிறதுக்கு நம்ம ஒரு சில விஷயங்கள் பண்ணணும். ஏன்னா ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னோட ஒய்ஃப் அவங்களோட இன்ஸ்டாகிராமில் நிறைய வந்து இந்த மலையாள படங்கள் சம்மந்தமாக, ஏன்னா ஓடிடியில் வரக்கூடிய நல்ல மலையாள படங்கள், இப்போ பொன்மனம்னு ஒரு படம் வந்துச்சு, அப்புறம் ரேகா ஏதோ ஒரு படம், ஒரு இன்வெஸ்டிகேஷன் படம் நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரியான படங்கள்லாம் இன்ஸ்டாகிராமில் பேசுவாங்கல்ல, அதை வந்து அவங்க பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கீழே ஹேஷ்டேக்னு வந்து வரும். ஸோ இவங்க மலையாளத்தில் நல்ல படங்களை ஓடிடியில் பார்க்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி இன்ஸ்டாவில் வரக்கூடிய வீடியோஸை வந்து பார்ப்பாங்க. ஸோ அந்த ஹேஷ்டேக்கில் என்ன போட்டிருக்கோம், மலையாள சினிமா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம், மலையாள சினிமா ரிவ்யூன்னு வந்து போட்டிருக்கோம், மலையாள நியூ மூவின்னு போட்டிருக்கோம். ஸோ இவங்க பார்த்ததுனால அந்த அல்காரிதம் என்ன பண்ணுன்னா, இவங்களுக்கு மலையாள படங்கள் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, மலையாள கண்டென்ட் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணும். இது அல்காரிதமோட வேலை.
அப்படி ரெக்கமெண்டேஷன் பண்ணும்போது மலையாளத்தில் ஒரு இன்ஃப்ளூயன்சர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 18+ மூவியே எடுக்கிறாங்க. அந்த 18+ மூவி எடுக்கிறத அப்படியே இன்ஸ்டாகிராமில் வந்து போடுறாங்க. ஸோ அப்புறம் தான் என் ஒய்ஃப் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோவை அந்த 3 புள்ளி வந்து இருக்கும். நீங்கள் ரைட் சைடு கிளிக் பண்ணிங்கன்னா இன்ஸ்டாகிராமில் அந்த வீடியோ கீழே 3 புள்ளி இருக்கும். அதில் not interested அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணாங்க. அப்போ இன்ஸ்டாகிராம் அல்காரிதம் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு இது பிடிக்கலை, அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரியான வீடியோஸை ரெக்கமெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லும். ஏன்னா அதே ஃபோனை, ஏன்னா இன்றைக்கி நிறைய வீடுகளில் அப்பா அம்மா யூஸ் பண்ணுற ஃபோனை தான் குழந்தைகள் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அப்படின்ற பட்சத்தில் இந்த விஷயங்களில் நம்ம கவனமாக கையாளணும். அப்படி இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஸ்டாகிராம் அப்புறம் சோசியல் மீடியாவில் அப்புறம் ஷார்ட்ஸில் வரக்கூடிய வீடியோக்களை பார்க்குறத தவிர்க்கணும். அதுக்கு மேலே அவங்க பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு தனி ஒரு ப்ரொஃபைல் ஓப்பன் பண்ணி, தனி ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி, ஏன்னா அவங்களுடைய அல்காரிதமில் 18 வயசுக்கு கீழேன்னு சொல்லிட்டு அவங்க ஏஜ் எல்லாம் போட்டு போடும்போது அவங்களுக்கான கண்டென்ட் மட்டும்தான் வரும். ஸோ இதை மானிட்டர் பண்ண வேண்டியதும் ஒவ்வொரு பேரண்ட்ஸினுடைய முக்கியமான கடமை. நார்மலாக குழந்தைகளுக்கு ஸ்பீச் அப்படின்றது எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், காம் டவுன் பண்ணும் அவங்கள அப்படின்றத விட சின்ன வயசுலேருந்தே குழந்தைகளுக்கு இந்த சாங் அப்படின்றது காம் டவுன் அதிகமாக பண்ணும், என்கேஜ் அப்படின்றது அதிகமாக பண்ணும். இது ஸ்டடி சொல்லுது. அதனால தான் வந்து இந்த ரைம்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அப்படி இருக்கும்போது வார்த்தைகளில் கெட்ட வார்த்தை வரும்போது அதான் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பல்லு முளைக்கிறதுக்கு முன்னாடியே மீசை வளர்த்து விட்டது இந்த சினிமா, அதாவது ஹார்மோனை வேகமாக தூண்டிடுச்சு இந்த சினிமா அப்படின்றதான் அந்த கவிதையோட அர்த்தம். இன்னைக்கு சோசியல் மீடியா வரும்போது வரக்கூடிய வார்த்தைகள் சின்ன வயசுலேயே அவங்கள மெச்சூர்டாக யோசிக்கிறதுக்கும் ஹார்மோனை தூண்டி விடுவதற்குமான வேலைகளை பண்ணிட்டு இருக்கு. அந்த விஷயத்துல நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸ்டடியில் என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 9 வயசுலேருந்து 13 வயசுல இருக்கக்கூடிய குழந்தைகள், அதுவும் அர்பன் ஏரியாஸ், சிட்டிஸில் இருக்காங்கல்ல, டவுனில் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஏரியாக்கள் இருக்கக்கூடிய குழந்தைகள் 46% பேர் அவங்க ஃப்ரீ டேன்னு இருக்காங்க, ஒரு ஹாலிடேன்னு இருக்காங்கன்னா 3 மணி நேரத்துலேருந்து 6 மணி நேரம் வரைக்கும் சோசியல் மீடியாவில், ஓடிடியிலேருந்து, சோசியல் மீடியா, இன்ஸ்டாகிராம்லேருந்து, யூடியூப்லேருந்து இது எல்லாத்தையுமே வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டடி சொல்லுது. இதுலேயும் நிறைய குழந்தைகள் என்ன பண்ணுறாங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எவ்ரிடே ஃபோனில் அவங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் தூங்குறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் என் வீட்லேயும் இதே ஹேபிட் வந்து இருக்கும்போது நானும் என் ஒய்ஃபும் பேசி இதை மாற்றணும்னு சொல்லிட்டு முடிவெடுத்தோம். எனக்கு பிக் பாஸில் கமல் சார் இருக்கும்போது ஒரு ரைட்டர் வந்து இருந்தார், செல்வேந்திரன் ஒரு ரைட்டர். அவர் பிக் பாஸ்க்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுப்பாரு, நிறைய புத்தகங்கள்லாம் வந்து எழுதியிருக்கிறாரு, நிறையா மூவி டிஸ்கஷன்ஸ்லாம் வந்து இருந்திருக்காங்க. ஸோ அந்த செல்வேந்திரன் அப்படின்றவங்க அவங்களுடைய 2 குழந்தைகள் இருக்குது. அவங்க வீட்டு குழந்தைகளுக்கு எவ்ரிடே நைட்டு ஏதாவது ஒரு கதைகளை சொல்லி தான் தூங்க வைப்பாராம். இவர் வந்து ஃபாரின் போயிடுறாரு, துபாய் போகிறாரு, மலேசியா போகிறாருனா ஏதோ ஒரு வேலை விஷயமா அங்கேருந்து அவங்க தூங்குற டைமில் ஃபோன் பண்ணி தமிழ் விஷயம் ஏதாவது இல்லை கதை ஏதாவது அதை வந்து சொல்லி அவங்கள தூங்க வைக்கிறத சின்ன வயசுலேருந்து பழக்கமாக வந்து வச்சுருக்காங்க. சரி, இந்த விஷயத்தை கேள்விப்படும் போது இதை நான் பண்ணலாமான்னு நினச்சேன். நம்ம குழந்தை கொஞ்சம் வளர்ந்துருச்சு, இந்த டைமில் நம்ம சொல்லிக் கொடுத்தா அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணாது அப்படின்றதுனால நானும் என்னுடைய ஒய்ஃப் என்ன பண்ணுறோன்னா அந்த அரை மணி நேரம் என்னையால் முடியலன்னா கூட, ஏன்னா நான் கண்டென்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு சில நேரம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, என் ஒய்ஃபாக என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் என் குழந்தை ஃபோனை பார்க்காம, அவங்களும் ஃபோனை பார்க்காம அவங்களோட ஒரு டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, ஃபன்னாக ஜாலியாக. இது நானும் ஃப்ரீயாக இருக்கும்போது சேர்ந்துடுறேன். ஜாலியாக ஒரு அரை மணி நேரம் அந்த குழந்தையை சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்தி தூங்க வைக்கிறது எங்களுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நாங்கள் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அது வந்து நல்ல ஒரு மாற்றத்தையும் கொடுக்குது. என் ஒய்ஃபு ஜென்ரலாகவே என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தை தூங்கும் போது இதை ஒரு 2 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. குழந்தை தூங்கும் போது குழந்தைகிட்ட தட்டி கொடுத்து பாசிட்டிவான வார்த்தைகளை வந்து சொல்கிறாங்க. அவங்கள வந்து இந்த விஷயத்த ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு சைல்டு கவுன்சிலர் தான் சொன்னார். ஸோ பாசிட்டிவான வார்த்தைகளை சொல்லும் போது இந்த ஆன்சைட்டி, இந்த கோபம் இதெல்லாம் குழந்தைகளுக்கு கம்மியாகும், டிசிஷன் மேக்கிங் எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி அதிகமாகும் அப்படின்னு சொன்னதுலேருந்து தட்டி கொடுத்து இப்படி பண்ணுறாங்க. காலையில் ஸ்கூலுக்கு எழுப்பும் போது கூட ஒரு சில நேரம் எந்திரிக்கலைன்னா நான் கூட சம்டைம்ஸ் கோவப்படுவேன். ஆனால் என் ஒய்ஃபு கோவப்படாதீங்கன்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக தட்டி கொடுத்து அமைதியாக சந்தோஷமாக ஹாப்பியாக வந்து எழுப்புறாங்க. ஸோ தூங்குறதுக்கு முன்னாடி மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறது, இந்த ரீல்ஸ் பார்க்குறது, ஷார்ட்ஸ் பார்க்குறது அப்படின்றத அவாய்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. தூங்குறதுக்கு முன்னாடி குழந்தைகளை கோவப்பட்டு திட்டுறதுன்றது தூங்குறதுக்கு முன்னாடியும் தூங்கி எழுந்த உடனும் அது இருக்கக்கூடாது அப்படின்றத அறவே வந்து தவிர்த்தாங்க. இந்த விஷயம் குழந்தைகளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது என்ன பண்ணியிருப்பீங்க? இப்போ உங்களுக்கு ஒரு 30 வயசு இருக்குது அப்படின்னா சின்ன வயசில் அம்புலி மாமா படிச்சிருப்பீங்க, மாயாவி படிச்சிருப்பீங்க. நாங்கள்லாம் வந்து அதை தான் படித்தோம். அந்த மாயாவி, அம்புலி மாமா, ஏதாவது வந்து நீதிநெறி கதைகள், அப்புறம் இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு நாவல், இதெல்லாம் எடுத்து படிக்கும்போது அந்த புத்தகங்கள் படிக்கிறதுக்கு ஒரு நாள் ஆகும், 1.5 நாள் ஆகும். காளியப்பன் கதைன்ற ஒரு புக்கெல்லாம் நான் எடுத்து லைப்ரரியில் படிக்கும்போது போயிட்டே இருந்துச்சு. பொன்னியின் செல்வன்லாம் எடுத்து படிக்கும்போது போயிட்டே இருந்துச்சு காலேஜில். ஸோ இதெல்லாம் படிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த புக்கு ஃபுல்லாக படிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ஹை வரும். அந்த ஹைக்காக நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். இப்போ ஒரு 2.5 மணி நேரம் படம் இருக்குது அப்படின்னா இன்ட்ரோலுக்கு முன்னாடி ஒரு ஹை வரும், இன்ட்ரோவில் ஒரு ஹை வரும், வாவ் நல்ல படத்துக்கு. ஸோ அப்போ என்ன ஆகும், அந்த ஹை வந்து மூளையில் ஒரு டோப்பமைனை உருவாக்கும். ஆனால் அதற்கு நம்மளை பொறுமையாக பார்க்க வைக்கும், ஃபோக்கஸ் பண்ண வைக்கும், இது எல்லாத்தையும் பண்ண வைக்கும். புத்தகங்கள் நிறையா படிக்கும் போது டிசிஷன் மேக்கிங்கும் உங்களே அறியாமல் உருவாக்கும். ஆனால் இவங்களுக்கு இந்த ஹை ரீல்ஸ் பார்க்குறவங்களுக்கு, ஷார்ட்ஸ் பார்க்குறவங்களுக்கு என்ன மாதிரி ஹை வருது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோலையுமே உங்களுக்கு ஹை கிடைக்குது. இந்த மாதிரி ஹை கொடுக்கறதுக்காக இப்போ இன்ஸ்டாகிராமில் ஒர்க் பண்ணுறவங்களாம் வந்து கூடுதல் கவனம் செலுத்துறாங்கன்னு சொல்கிறாங்க. சோசியல் டைலமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட்ரி பார்க்க முடிஞ்சது. அந்த டாக்குமெண்ட்ரியில் இன்ஸ்டாகிராமில் வேலையை விட்டு அனுப்பப்பட்டவங்க கொடுக்குற இன்டர்வியூ என்னமா இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த இன்ஸ்டாகிராமில் இந்த கிரியேட்டிவ் டீமில் இருக்கிறவங்கலாம் வந்து பெரிய பெரிய படிப்பு, கம்ப்யூட்டர் சயின்ஸு, அதில் கோடிங்கில் PhD வாங்கின ஆட்கள், பிரில்லியன்ட்டு, கெத்தான ஆட்கள், இவங்களெல்லாம் சேர்ப்பாங்க. அவங்களோட வேலை என்னென்னா, ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா டாப் 10ல் இருக்காங்கன்னா 10வது ஆளுக்கு கொஞ்ச நாளில் வேலை போயிடும், 9 பேருக்கு தான் இருக்கும். அவங்களோட வேலை என்னென்னா, ஒருத்தவங்க இன்ஸ்டாகிராமுக்குள்ளே வராங்கன்னா எப்படி வந்து ஒரு கடைக்குள்ளே வராங்களோ அந்த மாதிரி தான் 10 நிமிஷம் பார்க்குறவங்கள 20 நிமிஷம் பார்க்க வைக்கணும், 20 நிமிஷம் பார்க்குறவங்கள 30 நிமிஷம் பார்க்க வைக்கணும் அப்படின்றது அவங்களோட வேலை. நீங்கள் லாங் வீடியோ பார்க்கும்போது உங்களுடைய ஃபோக்கஸ் வந்து இருக்கும், உங்களுடைய பொறுமைன்றதெல்லாம் இருக்கும். 14 நிமிஷம் 15 நிமிஷம்லாம். நீங்கள் 30 நிமிஷம் வீடியோ 40 நிமிஷம் பார்க்குறதுக்கு நீங்கள் அடிக்ட் ஆகிறீங்க அப்படின்னா அந்த முதல் வீடியோ பார்க்கும் போதே நீங்கள் அஞ்சாவது வீடியோ என்ன பார்க்கணும் அப்படின்றது அந்த வீடியோ கிளிக் பண்ணோடனே அவங்க பிளான் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, இவங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ பிடிக்குதுன்னு சொல்லிட்டு. அப்போ அஞ்சாவது வீடியோலேருந்து உங்களுக்கு பிடிச்ச வீடியோ வர ஆரம்பிச்சிடும். அப்போ மொதல் வீடியோவில் ஒரு ஹை கிடச்சிரும். இது தொடர்ச்சியாக கிடைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோக்கஸ் போயிடும். உங்களுக்கு எந்த ஒரு வேலையிலையும் எரிச்சல் வர ஆரம்பிச்சிடும். இந்த இப்படியே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கேரக்டராக இருக்கீங்க அப்படின்னா போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் நிறைய பேர் வந்து போர் அடிக்குதுன்ற வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க. நம்மலாம் வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது போர் அடிக்குதுன்ற வார்த்தையே வராது. ரோட்டுக்கு போவோம், புழுதியில் விளையாடுவோம், களிமண்ணை எடுத்து பொம்மை செய்வோம், கிரிக்கெட் ஆடுவோம், செதுக்காங்கல் ஆடுவோம், பம்பரம் விடுவோம், கில்லி விளையாடுவோம், பட்டம் விடுவோம், இப்படி ஏகப்பட்ட வேலைகள் இருக்கும். அதையும் தாண்டிச்சுன்னா கிணத்துல போய் குளிப்போம், ஆற்றுல போய் குளிப்போம். நான்லாம் விருதுநகரில் இருந்ததுனால ஸோ இப்படி நிறையா கல்கடங்குன்னு ஒன்று இருக்கும், மீன் போய் பிடிப்போம். இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் வந்து இருந்தது. அப்போ ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் நம்ம நிறைய வந்து வெளியே விளையாடுறது அப்படின்றது நமக்கு வந்து தொன்று தொட்டு ஒரு பல வருடங்களாக இருந்தது. இன்றைக்கி வில்லேஜில் இருக்கிற நிறைய பேர் இதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. பம்பு செட்டில் குளிக்கிறதுலேருந்து, ஆற்றுல குளிக்கிறதுலேருந்து, வயல்வெளியில் போய் ஆடு மாடுகளை மேய்க்கிறது முதற்கொண்டு பண்ணுறாங்க. இது எல்லாமே அவங்களுக்கு சமூகத்தில் நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். ஆனால் இதெல்லாம் விட்டுட்டு மொபைல் ஃபோனை மட்டும் நோண்டிக்கிட்டு இருக்கும் போது, ரீல்ஸை மட்டும் நோண்டிட்டு இருக்கும் போது 14 வயசுலேயே கண்ணாடி போட ஆரம்பிச்சிடறாங்க, 15 வயசுலேயே ஒபிசிட்டி வர ஆரம்பிச்சிருது, மூளையே வந்து டேமேஜ் ஆகக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுது, மந்தமான மைண்ட் செட்டை கிரியேட் பண்ணுது. இந்த விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும். எதை பார்க்குறாங்க அப்படின்றத நம்ம கான்சியஸாக பார்க்கணும். ஸோ இன்ஸ்டாகிராம் இருக்குது அப்படின்னா ஒரு வீடியோ பார்க்கும்போது நீங்களே உங்களுக்கு தேவையில்லாத கண்டென்ட் வருகின்ற பட்சத்தில் அந்த 3 புள்ளி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கிளிக் பண்ணி not interested அப்படின்றத நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா தான் அந்த மிஷினுக்கு வந்து புரிய ஆரம்பிக்கும். சரி ஓகே, இவங்க இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க விரும்பலை அப்படின்றத. அது மட்டும் இல்லாமல் பேரண்டல் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அந்த பேரண்டல் கண்ட்ரோல்குள்ளே போயும் நீங்கள் செட்டிங்கை மாற்றி உங்களுடைய குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்களுக்குன்னு அவங்க ஏஜ் போட்டு தனி ப்ரொஃபைல் செட் பண்ணி அவங்கள பார்க்க வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை பார்க்குறத கம்மி பண்ணி அவங்களோட என்கேஜ் பண்ணுறதுக்கு வீட்டிலேயே வந்து நாய்க்குட்டி வளர்க்குறதுலேருந்து, மீன் வளர்க்குறதுலேருந்து, பூனைக்குட்டி வளர்க்குறதுலேருந்து, செடி வளர்க்குறதுலேருந்து, விளையாடுறதுலேருந்து இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸில் அவங்கள நீங்கள் கனெக்ட் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். சம்மர் வேறு வரப்போது, மிக மிக முக்கியம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையில் ஒரு சின்ன மாற்றத்தையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூங்கில் தேகம் உன் துணையே.